உள்ளூர் பாசன வசதிகளை பொறுத்த வரைக்கும் மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய விஷயம். மாநில அரசாங்கத்திற்கு உதவிகள் தேவைப்படும் போது மத்திய அரசாங்கத்திடம் கேட்கப்படும் போது அது எது எது சாத்தியமோ அதையெல்லாம் செய்வதற்கு மத்திய அரசாங்கம் தயாராக இருக்கும். ஆனால் ஐம்பது வருஷமா எத்தனை தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க? எத்தனை தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க? இந்த குஜராத்தில் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் இருந்தபோது மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட தடுப்பணைகளை கட்டி தன் மாநிலத்தில் விழக்கூடிய ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடல்ல போய் விடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தவர். அவர் மத்தியில பிரதமராக இருக்கிறார். மாநிலத்துல ஐம்பது வருஷமா இங்க கழகங்களுடைய ஆட்சி இருந்துகிட்டு இருக்குது. எத்தனை தடுப்பணை கட்டியிருக்கிறாங்க? ஏன் கட்டல? இப்போவாது இவங்களுக்கு வந்து அது வந்து அவருடைய அறிவுக்கு எட்டுமா அப்படிங்கறது வந்து அவங்க தான் பார்க்கணும்.
இல்லை, அது குறித்து மாநில அரசுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுப்பீங்களா சார்? இது மாதிரி.
தொடர்ந்து நாம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லை, தொடர்ந்து நாம சொல்லிட்டு இருக்கிறோம். இலவசங்கள் கொடுப்பதை நிப்பாட்டிக்கிட்டு மக்களை வந்து சுய கௌரவத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை உருவாக்கணும். அவங்களுக்கு தொழில் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். அவங்க சம்பாதிச்சு அவங்க குடும்பம் வந்து நூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவுல ஒவ்வொரு குடும்பத்தையும் நம்ம உருவாக்கணும். அதான் ஒரு அரசாங்கத்துடைய வேலை. இது அந்த வேலையை ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டில் இருந்த எந்த அரசாங்கமும் செய்யல.